அடுத்த செய்தியாக, ஆங்காங்கே ஒரு பிரசித்தி பெற்ற நகரங்களிலே புத்தக திருவிழா அப்படிங்கிறது நடைபெறுகிறது. புத்தக வாசிப்பு என்பது ஒரு நல்ல பழக்கம். அதை நம் முன்னோர்களுமே காலம் காலமாக அதை சொல்லிக்கிட்டு தான் வராங்க. ஆனால் புத்தக திருவிழா என்ற பெயரில் சமீப காலங்களில் குறிப்பாக ஹிந்து மதத்தை, ஹிந்து கடவுள்களை இழிவுபடுத்தக்கூடிய பேச்சாளர்களை கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறத பார்க்குறோம். இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போய் என்ன பண்ணுறாங்கன்னா, மத பிரச்சாரங்களையுமே அங்கே செய்கிறாங்க. நிறைய ShreeTV அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. இப்போ திருநெல்வேலியில் புத்தக திருவிழா நடைபெற்றிருக்கிறது. இதுவும் அரசு ஏற்பாடு செய்த புத்தக திருவிழா. இறுதி நாளில் அரசு பள்ளி மாணவர்கள் அங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து பைபிள் வந்து கையேடாக கொடுக்கப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. இதை அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணியைச் சேர்ந்த பிரமுகர் திரு குற்றாலநாதன் இதை எதிர்த்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
சென்ற செய்தியுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்க முடிகிறது. நம்முடைய சபாநாயகர் அப்பா அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் அந்த மாவட்டமே கிட்டத்தட்ட கிறிஸ்துவ மாவட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. This is against the constitution, article 27. அரசு நடத்தக்கூடிய, அரசு செலவில் நடத்தக்கூடிய ஒரு விழாவிலோ ஒரு அமைப்பிலோ அரசாங்க நிறுவனத்திலோ அரசு செலவில் எந்த விதமான மத பிரச்சாரம் நடைபெறக்கூடாது என்கின்றது ஆர்டிகல் 27. அப்ப அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த அரசு. நம்ம கவனிக்கணும் முக்கியமான விஷயம். நிச்சயமாக அப்பா அவர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாத நடந்திருக்காது. இப்ப என்ன சொல்றாங்க, புத்தக திருவிழாவிலே இப்ப பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் யாரும் எல்லாம் அப்படி இப்படி அப்படி இதுதான் ரீல்ஸ் பார்க்கறதா. ஒரு நிமிஷம் கூட யாரும் ஒரு நிமிடத்தை தாண்டி படிக்கக்கூடிய பழக்கமே விட்டு போச்சு. எல்லாமே வந்து நோட்ஸ்லாம் கூட வாட்ஸ்அப்ல வந்துடுது, வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கிறாங்க. அப்போ புத்தகத்தை படிக்கக்கூடிய அந்த வாசிக்கும் திறன் குறைந்து வருகின்றது என்கின்ற காரணத்திற்காக புத்தக திருவிழா அங்கங்கே நடத்தி அந்த புத்தக திருவிழாவிற்கு பள்ளி மாணவர்களை கடைசி நாள் என்று அழைத்து வந்து அவங்களுக்கு புத்தகம் வாங்கினா படிக்கக்கூடிய ஆர்வம் வரும் இல்லையா என்று சொல்லி பைபிள் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம கவனிக்கணும். இது இன்னொரு பாயிண்ட் நம்ம என்னன்னா, இந்த மாதிரி அரசு நடத்தக்கூடிய விழாக்கள்ல எங்காவது ஒரு இடத்துல எந்த ஒரு திருவிழாவோ அல்லது ஒரு கண்காட்சியோ அல்லது ஒரு இந்த மாதிரி கருத்தரங்கோ இருந்தால் அங்க ஏதாவது ஒரே ஒரு கிறிஸ்துவர் இருந்தால் கூட போதுமானது. நீ அப்பாவு கூட தேவையில்லை, ஒரே ஒரு சிங்கிள் கிறிஸ்டியன் அவர் வந்து தன்னுடைய மத பிரச்சாரத்தை செய்வார். ஒரு சின்ன உதாரணம், என்னுடைய சொந்த அனுபவம் சொல்றேன். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஹிந்து ஆன்மீக பொருட்காட்சி சென்னையில திருவான்மியூர்ல நினைக்கிறேன், திருவான்மியூர் நடந்தது. அந்த அரங்கத்துல ஹிந்து அமைப்புகள் நடத்தக்கூடிய அரங்கம், அங்க எல்லா அரசாங்க நிறுவனங்களை கூப்பிட்டுருக்காங்க. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், தொல்லியல் துறை எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. அந்த தொல்லியல் துறையில வந்து நடந்த அந்த அரங்கத்துல வந்து அரசாங்க கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அந்த அரங்கத்துக்கு இன்சார்ஜா ஒரு கிறிஸ்டியனை போட்டிருக்காங்க. தொல்லியல் துறை வந்து என்ன ஹிந்து ஆன்மீக சம்பந்தமான கண்காட்சி வைக்கணும், அதுதானே எதிர்பார்க்கிறோம். அங்க ஒரு பெரிய தெரசா படம், உடனே போய் கேட்டாங்க, என்னங்க தெரசா படம் இருக்கு? இல்லை, அவங்க ஒரு சமூக சேவகர். சரி, தொல்லியல் துறைக்கும் இந்த தெரசாவுக்கு என்ன சம்பந்தம்? மதமாற்றம் செய்ய வந்த ஒரு மதமாற்றக்காரி தான் அவர். அப்ப உடனே என்ன பண்ணாங்க, மறுநாள் வந்து இந்த பக்கம் ஒரு அப்துல் கலாம் படம், அந்த பக்கம் நடுவில் தெரசா படம், இன்னொரு பக்கம் யாரோ ஒரு தமிழ்நாட்டு தலைவர் ஒரு அரசியல்வாதி படம். நான் எல்லா அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுன்னா பள்ளி மாணவர்கள்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த 3 பேருடைய படத்தை வச்சிருக்கேன். அப்ப இதே போல இந்து முன்னணியை சேர்ந்தவங்களாம் போய் தகராறு பண்ணாங்க. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரசாவையும் அப்துல் கலாமையும் பத்தி பிரச்சாரம் பண்றதுக்கு என்ன மோட்டிவ் இருக்கு? அப்ப you are indirectly propagating Teresa, மதமாற்றம் செய்கிறீர்கள். அப்ப எந்த ஒரு இடத்துல ஒரே ஒரு கிறிஸ்துவர் இருந்தால் கூட இப்படிப்பட்ட ஒரு மதமாற்றம் எண்ணத்தோடு அந்த காட்டுல பாத்தீங்கன்னா ஜியாலஜிக்கல் அந்த இது இருக்கு இல்லையா, அந்த டிவி சேனல்ல பார்த்தா தெரியும், அங்கெல்லாம் நீரோடையில வந்து மான்லாம் தண்ணி குடிச்சிட்டே இருக்கும், ரெடியா காத்திருக்கும் அந்த ஓனாயும் அந்த சிறுத்தை புலியெல்லாம். எப்ப அந்த மான் அங்கேயே பதுங்கி இருக்கும், எப்ப மான் ஒரு பாது வந்த உடனே போய் கழுத்தை பிடிச்சிடும். அதே போல எப்படா ஒரு அப்பாவி இந்து வருவான் அவனை பாவின்னு சொல்லி மதமாத்தலாம் என்று காத்து கிடப்பது போல காத்து கிடக்கிறார்கள் இவங்க எல்லாரும். இது ஒரு சராசரி கிறிஸ்துவ எப்படிதான் இருக்கும், ஒரு கிறிஸ்துவ அதிகாரி. இது நம்ம நாட்டில் இருக்கிறது. இதோட கொடுமை பாருங்க, அரசு எந்திரம் எப்படி இருக்கிறது பாருங்க. மோடிஜி அவர்கள் அமிர்த் மகோத்சவம் என்று இந்த 75வது சுதந்திர தினம் கொண்டாடினார். நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் பெரிய அளவில் ஊர்வலம் பொதுக்கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் அமிர்த் மகோத்சவம் சார்பாக பல இடங்களிலே சுதந்திர தின ஊர்வலம் போவதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஏன் என்று சொன்னால், அந்த சுதந்திர தின ஊர்வலம் போகும் வழியில் சர்ச்சை இருக்கிறது, அந்த ஊர்வலம் போனால் அவர்களை மனம் நோகும். இதே கலெக்டர், திருநெல்வேலி கலெக்டர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் தடை பண்ணார். எந்த அளவுக்கு இருக்குமா நிலைமை? ஒரு சுதந்திர தின விழாவோ அல்லது ரிப்பப்ளிக் டே செலிப்ரேஷனோ சர்ச்சில் இருக்கிற திருவிழா போக முடியாது, போகக்கூடாது, ஏன்னா மனம் புண்படும். சரி, ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், கவர்மெண்டுடைய புக் எக்ஸிபிஷன், புக் ஸ்டால், அதுல கிறிஸ்துவ மத பிரச்சாரம். இதே சீட்டில் நம்ம பேசின செய்திகள் சிந்தனைகள்ல சில மாதங்களுக்கு முன்பு இதே திருநெல்வேலியில அரசுடைய பொருட்காட்சியில அலோலியா ஸ்தோத்திரம் எல்லாம் பாடினார்கள். ஆக எந்த அளவுக்கு வந்து தென் மாவட்டங்களை கிட்டத்தட்ட கிறிஸ்துவ மத பிரச்சாரத்திற்காகவே தாரை வார்த்து விட்டது போல ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இதற்கெல்லாம் பின்னாடி பின்புலத்திலே அப்பாவு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற சந்தேகம் நமக்கு வந்திருக்கிறது. இந்த செய்தி அதுதான் நமக்கு அந்த சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.